எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் கேரட் போட்ட சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல், வாழைப்பூ பொரியல். வாங்க எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வாழைப்பூவில் வந்துங்க கொஞ்சம் மோர் ஊற்றி வச்சுருக்கேன். அப்போ தான் இந்த வாழைப்பூ கருக்காதுங்க, வெள்ளையாக அப்படியே இருக்க பாருங்க. இன்னும் கருத்து போயிடும். கொஞ்சம் மோர் ஊற்றி வச்சோம்னா அரிஞ்சு ரொம்ப நேரம் ஆனாலும் அப்படியே வெள்ளையாகவே இருக்கும். இந்த கழனி தண்ணியில் கொஞ்சம் மோர் ஊற்றி வச்சுருக்கேன் வாழைப்பூ. அலசி நல்லா புழிஞ்சு எடுத்துக்குவோம். இந்த தண்ணியை கொண்டு போய் செடியில் ஊற்றிடுவோம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். அடுப்பை பற்ற வச்சுருவோம். ஒரு வாட்டி அதை அலசிட்டேன். மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ரெண்டு வாட்டி அலசணும். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். அடுப்பை அடியில் வச்சுக்குவோம். இந்த வெங்காயம் வரமிளகாய் போட்டுக்குவோம். கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்குவோம். இந்த வாழைப்பூவில் வந்துங்க அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. இந்த வாழைப்பூவில் அல்சர் இந்த மாதிரி இருந்தால் சாப்பிட்டோம்னா அந்த வயிற்று புண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா சரியாயிடுங்க. வாரம் ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுங்க.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. வாழைப்பூக்கு கொஞ்சமாக உப்பு போட்டாலும் போதும். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் தண்ணி, இது தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. அடுத்து சாம்பார் பண்ணுவோங்க. நான் வந்து குக்கர்லேயே சாதமும் பருப்பு வச்சுட்டேங்க. இந்த பாருங்க, மேலே கிண்ணத்தில் பருப்பு வச்சுருக்கேன், உள்ள இந்த பேசால சாதம் இருக்குது. இப்படியே குக்கரில் வச்சா ஈஸியாக இருக்கும். பருப்பும் சாதம் வச்சுட்டா நமக்கு வேலை செய்யறதுக்கு. சாம்பாருக்கு ஸ்டவ்வில் வச்சுட்டேங்க. போட்டு வச்சுருவோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டுக்குவோம். இந்த கேரட் இருக்கு பாருங்க, இந்த கேரட்டு சாப்பிட்டா கண்ணுக்கு அவ்வளவு நல்லதுங்க. இந்த முருங்கைக்காய், கேரட்டு எல்லாமே இரும்பு சத்து கொண்டது. மிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
மல்லித்தூள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன், பெருங்காயத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம். லைட்டாக போட்டுக்கணும். என்ன மூஞ்சி கட்டப்பா. வாழைப்பூ வெந்துடுச்சான்னு பார்ப்பாங்க. வாழைப்பூ வெந்துடுச்சுங்க. இந்த தேங்காயையும் பருப்பையும் போடுவோம். இந்த வாழைப்பூவில் பருப்பு போட்டால் அவ்வளோ நல்லா இருக்குங்க. சாதத்தில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். சரிங்க, இதை எடுத்து வச்சுக்குவோம். அடுத்தது முருங்கைக்கீரை பொரியல் பண்ணலாங்க. எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்குவோம். கடுகு வெடிச்சிருச்சுங்க, வெடிக்குது. வெங்காயத்தையும் மிளகாயும் போட்டுக்கலாம்.
முருங்கைக்கீரை பொரியலுக்கு தான் இப்போ வதக்கிட்டு இருக்கேன். கீரை ஏற்கனவே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கீரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலும் போதும். இது ஏற்கனவே தண்ணி அலசி வச்சுருக்கோம், தண்ணி இருக்கும். வாரம் ஒரு முறை இந்த மாதிரி கீரைகள்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுங்க. இந்த கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க முருங்கைக்கீரையில். இந்த கீரையை பறித்து சூ கொஞ்சம் சூப்பு மாதிரி கூட போட்டு குடிக்கலாம். வெறும் மிளகு சீரகம் போட்டு உப்பு போட்டு இந்த கீரையை போட்டு கொதிக்க விட்டு வடிகட்டி கூட குடிக்கலாம், உடம்புக்கு நல்லது. தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். தட்டை போட்டு மூடி வச்சிருவோம். ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே போதுங்க, ரொம்பவும் வேக வைக்கக்கூடாது, அதோட சத்தெல்லாம் இதாகிடும். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். காய் வெந்துருச்சான்னு பார்ப்போங்க. காய் வெந்துருச்சுங்க. புளி ஊற்றிடுவோம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுருவோம். கொதிக்கட்டுங்க, ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும்.
கீரை வெந்துடுச்சான்னு பார்க்கலாங்க. வெந்துடுச்சுங்க. தேங்காய் போட்டுருவோம். சத்தான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. அவ்வளோதாங்க, எடுத்து வச்சுருவோம் கிண்ணத்தில். இதுலேயே ரசம் தாளிச்சுட்ருவோங்க. கால் டீஸ்பூன் கடுகு, பாதி வரமிளகா. கடுகு வெடிச்சிடுச்சு, ரசத்தை ஊற்றிடுவோம். கொஞ்சமாக தண்ணி வேணும். ரசம் கொதிக்கிட்டோம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, தாளிச்சுட்ருவோம்.
அடுப்பு ஆஃப். ரசம் கொதி வந்துருச்சுங்க. கருவேப்பிலை போட்டு ஊற்றிடுவோம். இந்த எண்ணெய் சட்டிலேயே சாம்பாருக்கு தாளிச்சுட்டுருவோம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். கடுகு கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். அது சாம்பார்லேயும் போட்டிருக்கேன், இதில் கொஞ்சம் போட்டுக்குவோம். அப்போ தான் வாசனையாக நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். சூடாக இருக்குங்க எண்ணெய் சட்டி, நல்லா சூடாக இருக்கும். சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. ஆயிடுச்சுங்க. என்னென்ன சமைக்கிறேன் சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. சாதம், வாழைப்பூ, முருங்கைக்கீரை, ரசம், சாம்பார். இன்னைக்கு ஆவணி ஞாயிற்றுக்கிழமைங்க, விரதத்துக்காக சமைச்சிருக்கேன். எப்பயுமே நான் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருப்பேங்க. நான்வெஜ் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. மட்டன் சிக்கன்லாம் சாப்பிடவே மாட்டோம். சின்ன பிள்ளையிலேருந்து ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதங்க. நீ ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதத்துக்காக சமைச்சிருக்கேன். நீங்களும் வாரத்துக்கு ஒரு முறை இந்த முருங்கைக்கீரை, வாழைப்பூ இந்த மாதிரிலாம் சமைச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாங்க.